இருந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் தாய்மொழியாம் தம் செந்தமிழ் மொழியின் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வைஷ்ணவி. பழமையான மொழி பைந்தமிழ் மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய தீந்தமிழ் மொழி, செம்மொழி என்னும் மகுடம் சூட்டிய என் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பு பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி. இது நம் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள். அவ்வகையில் உலகின் முதல் மொழி என்று தமிழ் மொழி போற்றப்படுகின்றது. இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி இன்றளவும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியம், அகத்தியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, மூதுரை, கொன்றை வேந்தன் போன்றவை தமிழின் பெருமையை பறைசாற்றுகின்றது. உலகமே போற்றுகின்ற திருக்குறள் பல மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமையுடையது. மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழுக்கு நிகரான மொழி வேறு எதுவும் இல்லை என்று தமிழ் மொழியை பெருமைப்படுத்துகிறார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை உயிராக மதித்தார் பாரதிதாசன். வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்த ஜியு போப் தமிழை நேசித்தார். தமிழின் அழகில் மெய்மறந்து போன ஜியு போப் தன் கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகின்றான் என பதிவிட சொல்லி மறைந்து போனவர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாரதிதாசன் குறிப்பிட்ட போன்ற தமிழ் என்றும் குன்றாது. தமிழ் மொழி என்பது தமிழர்களின் அடையாளம் என்பதை உணர்ந்து அதனை பாதுகாப்போம். வாழ்க தமிழ், வளர்க செந்தமிழ். நன்றி, வணக்கம்.